pakistan இல் 2 லஷ்கர் இ ஜாங்வி பயங்கரவாதிகளுக்கு நிறைவேற்றப்படுவதாக இருந்த தூக்கு தண்டனை அதிபர் ஆசிப் அலி ஜர்தாரியின் தலையீட்டால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு மற்றும் தென்கிழக்கு சீனாவில் கடந்த சில நாட்களாக பலத்த மழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 43ஆக உயர்வு. கெய்ரோ மசூதிக்குள் புகுந்த மோர்சியின் ஆதரவாளர்கள் ராணுவத்தினரால் அப்புறப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் egypt இடைக்கால அரசுக்கு எதிரான போராட்டத்திற்கு முஸ்லிம் சகோதரத்துவ கட்சி அழைப்பு. இளவரசி டயானாவை கொலை செய்தது பிரிட்டன் ராணுவத்தைச் சேர்ந்த ஒருவர் என்று வெளியான புதிய தகவல் குறித்து london இன் scotland யார்ட் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். குர்திஸ் இன மக்களுக்கும் அரசுக்கு எதிரான தீவிரவாதிகளுக்கும் இடையிலான மோதல் பெரிய அளவில் வெடித்துள்ளதால் சிரியாவில் இருந்து ஆயிரக்கணக்கான அகதிகள் எல்லை தாண்டி ஈராக்கில் தஞ்சம். ஈரானிடம் யுரேனியத்தை சுத்தப்படுத்தும் 18,000 கருவிகள் உள்ளன. அந்நாட்டு முன்னாள் அணுசக்தி தலைவர் ஃபெரோடரின் அப்பாசி கூறியுள்ளார். கிப்தில் அரசுக்கு எதிரான வன்முறை போராட்டத்தை முர்சி ஆதரவாளர்கள் கைவிட வேண்டும். அதே சமயம் போராட்டக்காரர்கள் மீது அதிகப்படியான பலப்பிரயோகத்தை அரசு கைவிட வேண்டும். ஐநா சபை பொதுச் செயலாளர் பான் கி மூன் வலியுறுத்தல். இங்கிலாந்தில் இளம்பெண்ணும் 3 இளைஞர்களும் சேர்ந்து 80 வயது சீக்கியரை தாக்கியதில் பரபரப்பு. afghanistan இல் பெண் MP மற்றும் அவரது 3 மகள்களை தாலிபான் தீவிரவாதிகள் துப்பாக்கி முனையில் கடத்திச் சென்றனர். இதனால் அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. பெண் அதிபரை ஏற்றுக்கொள்ள america தயாராக உள்ளது என்று அமெரிக்க அதிபர் ஒபாமாவின் மனைவி மிசல் தெரிவித்துள்ளதில் பரபரப்பு. egypt இன் கெய்ரோ நகர மசூதியில் தங்கியிருந்த முன்னாள் அதிபர் முர்சியின் ஆதரவாளர்கள் அனைவரையும் வெளியேற்றி ராணுவம் அதை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது.